ஒரு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
ஒரு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
ஒரு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா தாழம்பூ.
கொட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
ரெண்டு குடம் ரெண்டு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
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 கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
மூணு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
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 கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
நாலு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
நாலு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அஞ்சு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
அஞ்சு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
ஆறு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
ஆறு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
ஏழு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
ஏழு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
எட்டு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
எட்டு சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
9 சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
9 சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
10 சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
10 சொம்பு பால் எடுத்து ஊத்துங்கம்மா அம்மனுக்கு.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கொட்டுங்கம்மா மல்லிகைப்பூ.
கட்டுங்கம்மா தாழம்பூ.
கட்டுங்கம்மா தாளம்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
அம்மாவோட கொண்டையில சாத்துங்கம்மா மல்லிகைப்பூ.
1 லட்சம் கல் பெருக்கி செய்தேனம்மா மோதிரம்.
1 லட்சம் கல் பொறுக்கி செஞ்சேனம்மா மோதிரம்.
1 லட்சம் கல் பெருக்கி செய்தேனம்மா மோதிரம்.
1 லட்சம் கல் பொறுக்கி செஞ்சேனம்மா மோதிரம்.
ஒன்னாம்படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
ஒன்னாம்படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
1 லட்சம் கல் பெருக்கி செய்தேனம்மா மோதிரம்.
1 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
ஒன்னாம்படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
ஒன்னாம்படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்தடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
2 லட்சம் கல் பெருக்கி செய்தேனம்மா மோதிரம்.
2 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
2 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
2 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
ரெண்டாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
ரெண்டாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
3 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
3 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
மூணாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
மூணாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
4 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
4 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
நாலாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
நாலாம் படி ஏறும் போது விழுந்ததம்மா மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
5 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
5 லட்சம் கல் பொறுக்கி செய்தேனம்மா மோதிரம்.
அஞ்சாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
அஞ்சாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
பார்த்தவங்க சொல்லிடுங்க பராசக்தி மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்திடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
எடுத்தவங்க கொடுத்துடுங்க ஈஸ்வரியின் மோதிரம்.
ஓட்டும் புழுதி ஒரு படி பச்சரிசி. ஒரு மரமா ஒரு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்துல தெப்ப குளமா. ஒரு மரமா ஒரு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்துல தெப்ப குளமா. அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி, அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி, அழகான நல்லா தங்கா காத்து இருக்காடி. ஒரு மரமா ஒரு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்தில தெப்ப கோலமா. ரெண்டு மரமா ரெண்டு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்தில தெப்ப கோலமா. அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி, அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி, அழகான ஜோடி புறா காத்து இருக்குடி. ஒரு மரமா ஒரு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்தில தெப்ப கோலமா. மூணு மரமா மூணு தென்னை மரமா, தென்னை மரம் பக்கத்தில தெப்ப கோலமா.
அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி. பின்பாட்டு பாடு. அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி, அழகான ஜோடி புறா காத்திருக்குடி. அஞ்சு மரமா, அஞ்சு தென்னை மரமா,
அஞ்சு மரமா, அஞ்சு தென்னை மரமா.
அஞ்சு மரமா, அஞ்சு தென்னை மரமா.
அஞ்சு மரமா, அஞ்சு தென்னை மரமா.
தென்னை மரம் பக்கத்துல தெப்ப குளமா.
இந்த தென்னை மரம் பக்கத்தில தெப்ப குளமா.
அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி.
அள்ளி பொண்ணு தங்கமே தண்ணி கொண்டாடி.
அழகான ஜோடி புறா காத்திருக்குடி.
இந்த அழகான ஜோடி புறா காத்திருக்கேண்டி.
சாய சீல சருக சீல தாயுடுத்தி வாரா.
சாய சீல சருக சீல தாயுடுத்தி வாரா.
சாய சீல சருக சீல தாயுடுத்தி வாரா.
சாய சீல சருகு சீல தாயுடுத்தி வாரா.
தங்க ரதமேறி வாரா.
தங்க ரதமேறி வாரா.
அவ தள தளன்னு வாரா.
தள தளன்னு வாரா.
சாய சீல சருக சீல தாயுடுத்தி வாரா.
சாய சீல சருகு சீல தாயுடுத்தி வாரா.
தங்க ரதமேறி வாரா.
தங்க ரதமேறி வாரா.
அவ தள தளன்னு வாரா.
தள தளன்னு வாரா.
ஆல மரத்தடியில அஞ்சு தலை நாகம்.
ஆல மரத்தடியில அஞ்சு